சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
இவங்க தான் வெடிகுண்டு சப்ளை பண்ணாங்க. தொடரும் போலீஸ் ஆபரேஷன். தினம் தினம் வெடிக்கும் பகீர் சம்பவங்கள். முடிவுரையில் armstrong வழக்கு. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong பெரம்பூரில் புதிதாக வீடு ஒன்றை கட்டி வந்தார். கடந்த 5ஆம் தேதி அந்த பணிகளை ஆய்வு செய்ய சென்றபோது கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலை அரசியல் வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் சட்ட ஒழுங்கு குறித்து கேள்விகளையும் எழுப்பியது. இந்த வழக்கில் சுரேஷின் தம்பியான பொன்னைபாலு, திருவேங்கடம் உட்பட 17 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதில் 5 பேர் வழக்கறிஞர்கள் மற்றும் திமுக, அதிமுக, பாஜக, தமாக, தேமுதிக பிரமுகர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். ரவுடி ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பழியாக இந்த கொலை சம்பவம் அரங்கேற்றப்பட்டதாக தகவல் வெளியானது. இதையடுத்து கைதான குற்றவாளிகளை 5 நாள் காவல் எடுத்து போலீசார் விசாரித்தனர். அப்போது போலீசாரின் பிடியில் இருந்து தப்பிய திருவேங்கடம் கடந்த 14ஆம் தேதி போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இந்த சூழலில் armstrong கொலை வழக்கு தொடர்பாக விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆற்காடு சுரேஷின் காதலியும் பாஜக நிர்வாகியாக இருந்தவருமான பெண் தாதா அஞ்சலிதான் armstrongஐ கொலை செய்ய லட்சக்கணக்கிலான பணத்தையும் ஸ்கெட்சையும் போட்டுக் கொடுத்ததாக தகவல் வெளியானது. அது மட்டுமல்லாமல் திமுக, அதிமுக நிர்வாகிகளின் பெயர்களும் இதில் அடிபட்டன. அதனைத் தொடர்ந்து பாஜகவின் வடசென்னை மேற்கு மாவட்ட துணைத் தலைவராக இருந்த அஞ்சலை காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். போலீசாரின் கைது நடவடிக்கைகள் அதிகரித்துக் கொண்டே வரும் நிலையில் ஆற்காடு சுரேஷின் நெருங்கிய உறவினரான பிரதீப் என்பவர் சமீபத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் ஊர்காவல் படையில் பணியாற்றி வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. armstrongகின் நடவடிக்கைகளை கண்காணித்து அதனை குற்றவாளிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளார் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. இந்த வழக்கின் முக்கிய புள்ளியாக கருதப்படும் சம்போ செந்தில், சீசிங் ராஜா ஆகியோரை போலீசார் தேடி வருகின்றனர். சம்போ செந்தில் தாய்லாந்து நாட்டுக்கு தப்பிச் சென்று விட்டதாக தகவல் வெளியானது. தற்போது அவர் இந்தியா வந்து வடமாநிலத்தில் பதுங்கியிருப்பதாக புதிய தகவல்கள் வெளியான வண்ணம் உள்ளது. ரவுடி சீசிங் ராஜா ஆந்திராவில் பதுங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. armstrong கொலை வழக்கில் இன்று மேலும் 3 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். விக்னேஷ் என்கிற அப்பு, விஜயகுமார், முகுந்தன் ஆகிய 3 பேர் கைது செய்யப்பட்டு எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இவர்களை ஆகஸ்ட் 9ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி தர்மராஜ் உத்தரவிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட 3 பேரும் பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் கைதானவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இவர்கள் மூலம் வெடிகுண்டு சப்ளை செய்யப்பட்ட அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. armstrong கொலை செய்யப்பட்ட இடத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட வெடிகுண்டுகள் இவர்கள் மூலமாகத்தான் சப்ளை செய்யப்பட்டுள்ளது. அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வரும் நிலையில் மீதமுள்ள குற்றவாளிகளை பிடிக்க 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தேடுதல் வேட்டை தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.